சேலத்தில் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் மற்றும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். உதவித்தொகை விண்ணப்ப படிவம் பெற விருப்பமுள்ளவர்கள் தொழில்நெறி விளையாட்டு மையத்தில் அனைத்து வேலை நாட்களிலும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அல்லது ஸ்கிரீனில் தெரியும் இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு தமிழகத்தில் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மாவட்ட வாரியாக வெளியாகி உள்ளது. நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களில் சேலம் மாவட்டம் முதலிடத்தில் உள்ளது. சேலம் மாவட்டத்தில் 37,011 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சேலம் சின்னகடை வீதியில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு நாள் அன்று பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவதற்காக 50,000 லட்டுகள் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் அப்பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பெண்கள் லட்டு தயாரிக்கும் பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு உள்ளனர். சேலம் கோட்டை அழகிரிநாதர் திருக்கோவிலில் பாலாலய பணிகள் நடைபெற்று வந்தாலும் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்திற்கான முன்னேற்பாடுகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. சொர்க்கவாசல் கதவுகளை தூய்மை செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்கள் வரிசையாக செல்ல வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. தேசிய அளவில் 67வது துப்பாக்கி சுடும் போட்டி மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அணி சார்பில் சேலம் அழகாபுரத்தில் செயல்பட்டு வரும் சக்கரவியூகம் ரைபிள் கிளப்பில் பயிற்சி பெற்ற மாணவி எஸ் நந்தினி கலந்து கொண்டு வெண்கலம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை பெற்று சாதனை படைத்தார். அவருக்கு சேலம் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கலை மீட்பு திருவிழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்று கடவுளின் அவதாரங்கள் தொடர்பான வேடம் அணிந்து நடன நாட்டியங்கள் ஆடியும் நாட்டுப்புற கலைகளையும் தங்களது தனித்திறமையையும் வெளிப்படுத்தினர்.
தீவட்டிப்பட்டியில் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவர்களும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் என பலர் உள்ளனர். இவர்களுக்காக சமத்துவபுரம் அருகே கடந்த 2022ஆம் ஆண்டு 5,50,000 மதிப்பீட்டில் நூலகம் கட்டப்பட்டது. ஆனால் இந்த நூலகம் தற்போது வரை திறக்கப்படாமல் உள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் தரப்பிலும் பெற்றோர்கள் தரப்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை நடத்திய விளையாட்டுப் போட்டிகளில் மகுடஞ்சாவடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சேலம் வருவாய் மாவட்ட அளவில் எறிபந்து போட்டியில் வெற்றி பெற்று ஜனவரி 9ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் மாநில அளவிலான எறிபந்து போட்டியில் பங்கேற்க உள்ளனர். சேலம் மாவட்டம் இரும்பாலை அருகே உள்ள கீரப்பாப்பம்பாடி ஏரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. ஏற்காடு நகரமலை அடிவாரத்தில் இருந்து வழியும் நீர் சாமி நாயக்கன்பட்டி, மாங்கொப்பை, பூமிநாயக்கன்பட்டி, கீரை பாப்பம்பாடி ஆகிய ஏரிகளுக்கு வருகிறது. இந்த வழியாக வரும் நீரோடை முற்றிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. எனவே ஆக்கிரமிப்பையும் நீர் வழித்தடத்தை சரி செய்யக்கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சேலம் கோட்டம் சார்பில் 500 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என நிர்வாக இயக்குநர் ஜோசப் டயஸ் தெரிவித்துள்ளார். ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 14ஆம் தேதி வரையும், பண்டிகை முடிந்த ஜனவரி 17ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சேலம் மண்டலம் சார்பில் 300 சிறப்பு பேருந்துகளும், தர்மபுரி மண்டலம் சார்பில் 200 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றது. சேலம் மாநகராட்சி 32வது கோட்டத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மைப்பணி தொழிலாளர்கள் தங்களுக்கு முறையாக ஊதியம் வழங்கவில்லை என்றும், பணி சுமை அதிக அளவில் கொடுத்து மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும், ஓய்வின்றி வேலை செய்ய சொல்லி துன்புறுத்துவதாகவும் புகார் கூறி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாரமங்கலம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை 9ஆம் தேதி தாரமங்கலம், செட்டிப்பட்டி, தொட்டம்பட்டி, தொளசம்பட்டி, புதுப்பாளையம், அமரகுந்தி, வெள்ளக்கல்பட்டி, சமுத்திரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.